ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வெண்பொங்கல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இதுக்கு பச்சரிசி இருந்தால் போதும். ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு அரை கிளாஸ் பாசி பருப்பு இந்த மாதிரி இருக்கும், அது ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே நல்ல தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டைம் தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. நான் 3 டைம் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம 1.5 கிளாஸ் அரிசியும் பருப்பும் எடுத்துருக்கிறதுனால அதுக்கு 3 மடங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம 5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கிறதுனால அரிசி நல்லா குலைவாகவும் பொங்கல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 விசில், உங்களுக்கு எத்தனை விசில் அடித்தா அரிசி குழையுமோ அதுக்கு தக்க விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 5 விசில் அடிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா மசிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 1.5 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய்யை வச்சு மட்டும் நீங்கள் பொங்கல் செய்கிறதா இருந்தாலும் ஓகே தான். நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி செய்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சமாக எவ்வளோ உங்களுக்கு மிளகு தேவையோ அதுக்கு தக்க சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வெடிக்கும். வெடித்ததுக்கப்புறம் நான் அதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் பொரிஞ்சதும் அதில் அது கூட பொடியாக நறுக்குன இஞ்சிகளை சேர்த்துக்கிறேன். இஞ்சி கூட அது இஞ்சி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி, உங்களுக்கு எவ்வளோ முந்திரி வேணுமோ அதுக்கு தக்க முந்திரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். முந்திரி கருகாத அளவுக்கு நல்லா மெதுவாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயம், அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம இந்த பொங்கலுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் பொங்கலுக்குள்ளே கலந்துக்கிட்டேன். இது எல்லாம் ஒன்று சேர அளவுக்கு கலந்துக்கோங்க. அப்போந்தான் பொங்கல் கூட எல்லாம் கலந்து நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.